Thamizhum Saraswathiyum serial முடிய போற செய்தி ஒட்டுமொத்த சீரியல் ரசிகர்கள் மத்தியிலையும் மிகப்பெரிய அதிர்ச்சியை மட்டும் தான் உருவாக்கி இருக்கு. விஜய் டிவில கிட்டத்தட்ட மூணு வருஷமா ரொம்பவே வெற்றிகரமா ஒளிபரப்பாயிட்டு வந்த சீரியல் தான் தமிழும் சரஸ்வதியும். இந்த சீரியல் முழுக்க முழுக்க குடும்ப பாசத்தை மையமா வச்சு எடுத்தனால பல ரசிகர்கள் இந்த சீரியலை ரொம்பவே விரும்பி பார்த்துட்டு வந்தாங்க. ஆனா கடந்த ஒரு சில மாசமா இந்த சீரியலோட டிஆர்பி ரொம்பவே லோவா தான் வந்துட்டு இருக்கு. இதுக்கு ஏத்த மாதிரி இப்ப விஜய் டிவில பல புது சீரியல்கள் லான்ச் ஆக போகுது. இதனால ஏற்கனவே ஓடிட்டு இருக்க ஒரு சில சீரியல்கள் முடிவுக்கு வர வேண்டிய கட்டாயத்துல இருக்கு அப்படின்னு தான் சொல்லியே ஆகணும். இந்த காரணத்தினால இந்த மாசத்தோட தமிழும் சரஸ்வதியும் சீரியல் முடிய போறது இப்போ உறுதியாகிடுச்சு. இதனால பல ரசிகர்கள் ரொம்பவே சோகத்துல இருந்துட்டு இருக்காங்க. என்னதான் இந்த சீரியலுக்கு இப்போ ரெஸ்பான்ஸ் கம்மியா வந்தாலும் இந்த சீரியலுக்கான உண்மையான ரசிகர்கள் இந்த சீரியலை இப்போதைக்கு முடிக்காதீங்க அப்படின்னு ரொம்பவே உருக்கமா சமூக வலைத்தளங்கள்ல சொல்லிட்டு வராங்க. சோ இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்க நீங்க தமிழும் சரஸ்வதியும் சீரியல் முடிய போறத பத்தியும் இந்த சீரியல் நீங்க எவ்வளவு மிஸ் பண்ண போறீங்க அப்படின்ற உங்களுடைய கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற பல செய்திகளை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.